anusya தொடர்கிறது. 1995 தலசேரி சிராலி அம்மன் குகை மண்டபத்தில் வாமனன் நம்பூதிரி கவலையோடு அமர்ந்திருப்பதை பார்த்த கரிய உருவம், என்ன வாமனா, 3 கன்னியர்களின் உடல்தான் கிடைத்து விட்டதே, இன்னும் என்ன கவலை? போலீஸ் என்னுடைய படத்தை காட்டி ஊருக்குள் விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்ட அச்சுதன் நம்பூதிரி தன் அறையிலிருந்து மெதுவாக நடந்து வெளியே வந்தார். என்ன வாமனா சொல்கிறாய், உன்னை போலீஸ் தேடுகிறதா? ஆமாம் அப்பா, மெட்ராஸிலிருந்து வந்த இன்ஸ்பெக்டர் என்னை பற்றி ராமசாமி கோயில் தந்திரியிடம் விசாரித்து கொண்டிருக்கிறார். கரிய உருவம் கோபத்தோடு, அந்த இன்ஸ்பெக்டரை கொன்று விடவா என கேட்டது. ஐயோ வேண்டாம் மனுஷியா, இன்ஸ்பெக்டரை கொன்றால் என்னை உயிரோடு விடமாட்டார்கள். அச்சுதன் நம்பூதிரி வாமனன் அருகில் அமர்ந்து, வாமனா, யாகத்துக்கு தேவையான எல்லாம் தயாராக இருக்கிறது. வருகின்ற அமாவாசை என்று நாம் யாகத்தை தொடங்க வேண்டும். அனுஷ்யாவின் ஸ்தூல சரீரத்தை திரேக சுத்தி ஸ்நானம் செய்து சஞ்சீவி மந்திரத்தின் மூலம் சூட்சும சரீரத்தோடு இணைத்து மகா ஹோமம் வளர்த்து 48 நாட்கள் மண்டல பூஜை எவ்வித இடையூறுகளும் இல்லாமல் நடைபெற வேண்டும். யாகத்தின் நடுவில் தடங்கள் ஏற்பட்டால் எல்லாம் நாசமாகிவிடும். வாமனன் தந்தையின் பாதங்களை தொட்டு வணங்கினான். அப்பா, நீங்கள் ஹோமகுண்டத்தில் அமர்ந்து யாகத்தை நடத்துங்கள், நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். அச்சுதன் நம்பூதிரி மகனின் தலையை வருடி ஆசீர்வாதித்தார். அவர்களின் உரையாடல்களை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்த கரிய உருவம் அச்சுதன் முன்னால் வந்து, யாகத்தின் முடிவில் பலன் என்ன? அச்சுதன் நம்பூதிரி தலையை குனிந்து கொண்டு, இந்த பிரபஞ்சத்திலேயே பேரழகியாக என்னை உயிர் தெழுவாய் anusya. கரிய உருவம் பரவசத்தோடு பேரானந்தம் அடைந்து நம்பூதிரியின் பாதங்களை தொட்டு வணங்கியது. 1970 மெட்ராஸ். கங்காதர் நாயுடுக்கு தன் மகன் ஸ்ரீகர் பிறந்ததிலிருந்தே அவன் தெலுங்கு சினிமாவில் பெரிய ஹீரோவாக வளர வேண்டும் என்று உள்ளூர ஆசை இருந்தது. ஆனால் அவன் 12வது வகுப்பு படிக்கும் வரை சினிமாவே வேண்டாம், நான் இன்ஜினியராக போகிறேன் என்று கூறிக்கொண்டிருந்தான். நாயுடுவும் அவன் விருப்பத்தில் தலையிட வேண்டாம் என்று அமைதியாக இருந்துவிட்டார். கல்லூரி இறுதியாண்டு வந்ததும் ஸ்ரீகருடைய இதயம் சினிமா கனவுகளில் மிதக்க ஆரம்பித்தது. கதாநாயகர்களுக்கு சமூகத்தில் கிடைக்கும் வரவேற்பு, ரசிகர் மத்தியில் கிடைக்கும் ஒளிவட்டமும் அவனை மிகவும் கவர்ந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக அனுஷ்யாவின் அமிழ்தரசியின் காதலன் படத்தை பலமுறை பார்த்து அனுஷ்யாவின் தீவிர ரசிகனாக மாறியிருந்தான். அனுஷ்யாவுடன் சேர்ந்து நடிப்பதே அவன் வாழ்க்கை லட்சியமாக இருந்தது. ஸ்ரீகர் இன்ஜினியரிங் படிப்பு முடிந்தவுடன் தந்தையிடம், அப்பா, நான் சினிமாவில் ஹீரோவாக நடிக்கவும் ஆசைப்படுகிறேன். என்ன பாபு, திடீர்னு மனசு மாறிட்ட? 2 வருஷமாகவே மனசுக்குள்ளேயே வச்சிருந்தேன். படிப்பு முடிஞ்ச பிறகு சொல்லலான்னு காத்துக்கிட்டு இருந்தேன். நானும் சினிமாவுக்கே வந்துடுறேன், ப்ளீஸ்ப்பா. சரி பாபு, டான்ஸ் ஃபைட் கோச்சிங் எடுத்துக்கோ, நான் ஏற்பாடு பண்ணுகிறேன். ரொம்ப thanks. இன்னொரு விஷயம்ப்பா. சொல்லு பாபு. நம்ம தயாரிக்கிற எல்லா படத்துலேயுமே anusya தான் ஹீரோயினாக நடிக்கிறாங்க. என் முதல் படத்துலேயும் அவங்க தான் ஹீரோயினாக நடிக்கணும். கங்காதர் நாயுடுக்கு ஸ்ரீகர் நடிக்க வேண்டும் என்று எடுத்த முடிவு ஆனந்தமாக இருந்தாலும் அனுஷ்யாவோடு தான் நடிப்பேன் என்று கூறியது அதிர்ச்சியாக இருந்தது. ஸ்ரீகரை பார்த்து தலையசைத்து ஆழமான சிந்தனையுடன், பார்க்கலாம் பாபு.
கங்காதர் நாயுடு பெற்ற மகனின் ஆசையை நிறைவேற்ற வேண்டியது தந்தையின் கடமை என்ற நம்பிக்கையுடன் செயலில் இறங்கினார். தன் மகனுக்காக இளமை ததும்பும் ஒரு காதல் படத்தை எடுக்கும் பொறுப்பை தெலுங்கில் புகழ்பெற்ற டைரக்டர் ரமேஷிடம் ஒப்படைத்தார். அனுஷியாவை எப்படி சம்மதிக்க வைப்பது என்று தயக்கத்துடன் மாலாதேவியை சந்தித்தார். வணக்கம் மாலாஜி, எப்படி இருக்கீங்க? வாங்க நாயுடு வாங்க, உங்கள் தயவால் அமோகமாக இருக்கோம். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கேன். எத்தனையோ நடிகர்களுக்கு பெரிய ஹிட் படம் கொடுத்துருக்கிறேன். இப்போ என்னோட மகன் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கான். அனுஷியாவோட கால்ஷீட் அவசரமாக தேவைப்படுகிறது. நீங்கள் கொஞ்சம் பார்த்து செய்யணும். மாலாதேவி தீவிரமாக சிந்தித்தாள். ஒரு புதுமுகத்தோடு அனுஷியாவை எப்படி நடிக்க வைப்பது? ஆனால் கேட்பது கங்காதர் நாயுடு என்பதால் இல்லை என்று முகத்துக்கு நேராக மறுக்க முடியாது. நாயுடுஜி, ஆர்கே சார்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும். அப்புறம் உங்கள் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சம்மதிக்கணும். இவங்க ரெண்டு பேரும் சரின்னு சொல்லிட்டா எனக்கு ஒரு ஆட்சேபனும் இல்லை. அப்புறம் உங்கள் பையன் புதுமுகம், உடனடியாக கால்ஷீட். அதனால் சம்பள விஷயத்தில் நீங்களும் கொஞ்சம் பார்த்து செய்யணும். இவ்வளோ தானே விஷயம். என் மகனுக்காக அவங்க ரெண்டு பேரும் சம்மதிப்பாங்க. அனுஷியாவோட சம்பளத்தை 2 மடங்காக நான் தந்துடுறேன். ரொம்ப சந்தோஷம், நானும் கால்ஷீட் தந்துடுறேன். கங்காதர் நாயுடு தன் நெருக்கடியான நிலையை பணிவாக விளக்கி ஆர்கே மற்றும் ராமாராவின் சம்மதத்தை பெற்றவுடன் டைரக்டர் ரமேஷ் இயக்கத்தில் ஸ்ரீகர் anusya நடிக்கும் பிரேம பந்தம் படம் தொடங்கியது.